ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமை வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி
வெஜ்ஜு குருமா செஞ்சுக்கலாங்க. வெஜ்ஜு குருமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி பட்டை, சோம்பு, கிராம்பு, இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. இஞ்சி பூண்டு வந்து நல்லா வாசம் போகிற அளவுக்கு வணக்கிட்டு பல்லாரி வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். பல்லாரி வெங்காயம் பச்சை மிளகாயும் நல்லா வணக்கிக்கலாம். கலர் வந்து நல்லா மாறுற அளவுக்கு. அது கூட கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸு, காலிஃப்ளவர் கொஞ்சம் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் வந்து சுடுதண்ணி வச்சு அதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வணங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி குசுமா ஒரு அளவுக்கு வணக்கி விட்டுட்டு அது கூட கேரட் பீன்ஸு, மல்லித்தழை எல்லாம் போட்டு வணக்கிக்கலாம். இந்த காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க வச்சு நான் உள்ளே போட்டு எடுத்து வச்சு மறுபடியும் பச்சை தண்ணியை நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் இந்த காய் கூட போட்டு சேர்த்து நம்ம நல்லா வணக்கிக்கலாம். காய் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு அளவுக்கு வணக்கிட்டு அதுக்கு தேவையான மசாலா ஊற்றிக்கலாம். இந்த மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையும் தேங்காயும் எடுத்துருக்கிறேன். இது வந்து நல்லா அரைச்சி காய் ஒரு அளவுக்கு வணக்கிட்டு நம்ம அதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். தேங்காயும் பொட்டுக்கடலையும் ஊற்றின பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்க தேவையில்லை. இந்த குருமா வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருந்தது ஊற்றும் போது, இப்போ வந்து எல்லோ மஞ்சள் போட்டதையும் கலரே வந்து பார்த்திங்கன்னா குருமா கலரே மாறிடும். குருமாக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. பச்சை பட்டாணி இருந்ததுன்னா நைட்டு ஊற வச்சு காலையில் இது கூட போட்டு ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, வெஜ்ஜு குருமா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம வாழைப்பூ வடை செஞ்சுக்கலாங்க. வாழைப்பூ வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பூக்குள்ளே இருக்கிற அந்த நரம்பு இருக்கும், மகரந்தம், அதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சாச்சு. வாழைப்பூ, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அது கூட கொஞ்சமாக கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே பிசைஞ்சிக்கலாம். அதுக்குள்ளே ஏதாவது தண்ணி, வெங்காயத்தில் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதில் அப்படியே ஃபஸ்ட்டு வந்து நல்லா பிணைஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து அதில் பிணைஞ்சிக்கலாம். ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றிட்டா ஒரு மாதிரி எண்ணெய் வந்து உறிஞ்சின மாதிரி ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதை நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். வாழைப்பூவில் வந்து பார்த்திங்கன்னா பொரியலெல்லாம் செஞ்சோம்னா குழந்தைங்க பெருசாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி கொடுத்தோம்னா அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு ஒவ்வொரு உருண்டையும் நம்ம பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு நல்லா அப்படி தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் காய வச்சு மீடியமான எண்ணெயை மெது மெதுவாக போட்டு எடுத்துக்கலாம்.
தீயில வச்சு
இது வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வெந்துடும். இந்த மாதிரி மெது மெதுவாக தட்டி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். கொஞ்சம் கோதுமை மாவு மாவும் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. அப்போ தான் வந்து நல்லா ஒட்டாமல் அப்படியே நீட்டாக வரும். அதனால் அரிசி மாவு, கோதுமை மாவு ஒரு ஸ்பூனு, கடலை மாவு மூணும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வாழைப்பூ வடை வந்து இந்த மாதிரி தட்டி தட்டி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வந்ததையும் சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து வெந்துருச்சு. அது வந்து மெது மெதுவாக அப்படியே ஸ்பூனில் இன்னொரு பக்கமாக திருப்பி போட்டால் அதுவும் நல்லா வெந்துடும். வாழைப்பூவில் இருக்கிற அந்த துவர்ப்புத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த மெத்தடில் வாழைப்பூ வடை செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வெந்துருச்சுங்க. ஒவ்வொன்றா நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சமாக கோதுமை மாவும் பச்சரிசி மாவும் மிக்ஸ் பண்ணதுனால எண்ணெய் வந்து அவ்வளோவா உறிஞ்சாது, கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஓகேங்க, வாழைப்பூ வடை வந்து ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக சூடாக ரெடி ஆயிருச்சு. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சுட சுட இட்லி,
வெஜ்ஜு குருமா,
அது கூட இன்றைக்கி ஸ்பெஷல் வாழைப்பூ வடை. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.